படத்துல டீசர் வந்து மிக விரைவில் வெளியில வரப்போகுது அது எப்ப வரப்போகுது அதே மாதிரி வந்து ஜெயிலர் டூவில் ஒரு முக்கியமான பிரபலமான நடிகர் வந்து இணைஞ்சிருக்காரு அந்த ப்ராஜெக்ட்ல அப்படி சொல்றது விண்டேஜ் ரஜினி பழைய ரஜினியை வந்து இதில் வந்து லோகேஷ் கொண்டு வந்திருக்காரு அதே உற்சாகம் அதே ஆர்ப்பரிப்போடு ரஜினி வந்து நடிச்சிருக்காரு இல்லை அந்த டூ பாயிண்ட் ஒன் ஓ தான் வந்து எட்நூறு கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணி பிரேக் பண்ணி நிற்கிது இன்னைக்கு வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸில் அந்த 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 ரெக்கார்டை வந்து இந்த கூலிப்படம் அடிச்சு கிட்டத்தட்ட ஆயிரம் கோடியை தாண்டி ஒரு ஒரு பெரிய எப்படி சொல்றது அட்ராக்ஷன் உள்ள ஒரு ஆர்டிஸ்ட் ரஜினி மாதிரி

ஜெயிலர் டூல யாருமே எதிர்பாராத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வில்லன் உள்ள போய் அணைஞ்சிருக்காரு என்ன நடந்துட்டு இருக்கு நீங்க இது முன்னாடி கொடுத்த அப்டேட்ல கரெக்டா நடந்தது அதனாலதான் கேக்குற உங்ககிட்ட கூலி படத்துல டீசர் வந்து மிக விரைவில் வெளியில வரப்போகுது அது எப்போ வரப்போகுது அதே மாதிரி வந்து ஜெயிலர் டூவில் ஒரு முக்கியமான பிரபலமான நடிகர் வந்து இணைஞ்சிருக்கார் அந்த ப்ராஜெக்டில் அந்த நடிகர் யார் இதெல்லாம் நம்ம பேசுவோம் இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ரஜினிகாந்தோடைய படத்துலையே இந்த கூலி படத்தை வந்து ஒரு ஸ்பெஷல் படமாக எடுக்கணும்னு லோகேஷ் பிளான் பண்ணியிருக்காரு இது வரைக்கும் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியிலே பாக்ஸ் ஆஃபீஸ்னால் டூ பாயிண்ட் ஓ தான் அதுவும் ரஜினி படம் நடித்த படம் தான் அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்டை வந்து இந்த கூலி படத்தில் உடைக்கணும் அப்படிங்கிறத வந்து கடுமையான முயற்சி இருக்காரு லோகேஷ் கனகராஜ் லோகேஷ் கனகராஜ் இந்த ரஜினி கிட்ட இந்த கதையை சொன்னப்பவே சன் பிக்சர்ஸ்டையும் ஒரு விஷயம் சொல்கிறாரு அது என்ன அப்படின்னா எனக்கான ஸ்பேஸ் நான் விரும்புகிற விஷயங்களை நீங்கள் கொடுக்கணும் இன்றைக்கு எதுலேயும் கண்ட்ரோல் பண்ணக்கூடாது ஏன்னா நான் இந்த ப்ராஜெக்ட் வந்து வேறு மாதிரி டிசைன் பண்ணி வச்சுருக்கேன் வேறு மாதிரி இந்த ப்ராஜெக்டை நான் வந்து அவுட் கொண்டு வரணும்னு நினைக்கிறேன் இதுக்கு முன்னாடி ஒரு படம் அதாவது வந்து லோகேஷ் கனகராஜ் ஏன்

கொடுத்துருக்காரு இதுக்கு முன்னாடி கமலஹாசனோட இணைஞ்சிருக்காரு விஜயோட இணைஞ்சிருக்காரு இருந்தாலும் ரஜினி அப்படிங்கிறது வந்து தமிழ் சினிமாவில் ஒரு மாஸ் அதாவது வந்து அவர் ஒரு பெஞ்ச் மார்க் நடிகர் அவரை வச்சு இயக்கிறது இருக்கு அது ஒரு பெருமையாக நினைக்கிறாரு அதே மாதிரி அவர் என்ன விருப்பப்பட்டாரோ அதே மாதிரி அவருக்கு தேவையானது எல்லாமே கொடுத்துருக்காங்க படப்பிடிப்புக்கு என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் தேவையோ அவ்வளவும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க இது இல்லாமல் வந்து நீங்க உங்க இஷ்டத்துக்கு உங்கள் மனசில் நினச்சபடி ஸ்பீடாலாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை நிதானமாக அழகாக எடுங்க படம் நல்லா வரணும் அப்படின்னு சன் பிக்சர்ஸும் சொல்லியிருக்காங்க ரஜினிகாந்தும் அதை ஊக்கப்படுத்தியிருக்காரு இதெல்லாம் மீறி பார்த்திங்கன்னா லோகேஷ் வந்து இது வந்து ஒரு பேன் இண்டியா படமாக வெளியிடணும்னு ஒரு பிளான் பண்ணி இந்த படத்தில் பொதுவாகவே இப்போ வர படங்கள் எல்லாமே பேன் இண்டியா படங்களாக தான் வருது அதனால் இங்கே வந்து ஹிந்தியிலேருந்து அமீர்கான நடிக்க வச்சுருக்காரு அதுக்கப்புறம் வந்து இருந்து உபேந்திரா அவர் நடிக்க வச்சுருக்காரு அதுக்கப்புறம் வந்து நம்ம நாகார்ஜுனா அவரை வந்து நடிக்க வச்சிருக்காரு இப்போ வந்து பெரிய பெரிய நடிகர்கள்லாம் இதில் இருக்காங்க இது இது மீறி சத்யராஜ் வேறு இந்த படத்தில் இருக்கார் எல்லாருக்குமே தெரியும் மிஸ்டர் பரத்தில் வந்து சத்யராஜ் ரஜினி காம்பினேஷன் அந்த காம்போ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும் நீண்ட இடைவேளையாக சத்யராஜும் ரஜினியும் இணைஞ்சு படங்கள் நடிக்கல அதுக்கு சில காரணங்கள் இருந்துச்சு அதாவது வந்து மிஸ்டர் பாரத் படத்தில் சத்யராஜுடைய காட்சிகள்லாம் ரஜினி சொல்லி தான் குறைச்சாரு அப்படின்னு சத்யராஜ் தவறாக நினச்சிக்கிட்டாரு அதனால் பல வருடங்களாகவும் ரஜினியோட இணைஞ்சே சத்யராஜ் நடிக்காமல் இருந்தார் இப்போ ரஜினி வந்து லோகேஷை கூப்பிட்டு சொல்லியிருக்காரு என்ன சொல்லியிருக்காருனா இந்த ஸ்பேஸ் இருக்குது பார்த்தீங்களா மற்ற கோ ஆர்டிஸ்ட்டுக்கு கொடுத்துருக்க ஸ்பேஸ் அதாவது வந்து நம்ம நாகார்ஜுனாக்கு அமீர் அமீர்கானுக்கு உபேந்திராக்கு சத்யராஜ்கு உங்களுக்கு எல்லாம் கொடுத்த ஸ்பேஸ் வந்து அப்படியே இருக்கணும் யாருடைய ஸ்பேஸையும் குறைக்காதீங்க எனக்கு ஒரு சீனில் வந்து நான் லென்த்தாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா என்ன என்னோடய ஸ்பேஸை வேணால் குறைங்க கூட இருக்கிறவங்களோட ஸ்பேஸை குறைக்கூடாது அவங்கவுங்களும் இப்போ இம்பார்ட்டன் நம்ம கொடுக்கணும் முக்கியமாக இவங்கெல்லாம் ஏன் இந்த படத்தில் வந்து இணைஞ்சிருக்காங்க அமீர்கானை பொறுத்த வரைக்கும் ஹிந்தியில் ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் மாதிரியான ஒரு நடிகர் அப்புறம் நாகார்ஜுனா தெலுங்கில் கேட்கவே வேணாம் அப்புறம் உபேந்திரா கன்னடத்தில் கேட்க வேணாம் இவங்களாம் ரஜினி ரஜினி ப்ராஜெக்டில் இந்த கூலி ப்ராஜெக்டில் இணைஞ்சதுக்கு காரணமே ரஜினி சாரோடைய அந்த எப்படி சொல்லுது அந்த பாப்புலாரிட்டி ரஜினி சார் மேலே இருக்கிற அந்த மரியாதை தான் இப்போ உபேந்திராவே சொல்லியிருக்காரு அதாவது வந்து ரஜினி சாரோட வந்து நான் ஒரே ஒரு சீன் நடித்தா கூட போதும் அப்படின்ற மாதிரி உபேந்திராவே ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு இது உண்மை ரஜினி சாரோட யாராக இருந்தாலும் ஒரு சீன் நடிக்கணும்னு ஆசைப்படுவாங்க இது யதார்த்தமான ஒரு விஷயந்தான் புரியுது அவங்களுக்கு இப்போ இங்கே படத்தை பாருங்கள் இந்த படத்தில் வந்து இந்த என்னென்ன பாட்டு டான்ஸு ஃபைட்டு இந்த கமர்ஷியல் என்டர்டெயின்மெண்ட்டோட ஒரு அருமையான கதையும் வந்து லோகேஷ் சொல்லியிருக்கார் இப்போ நம்ம அந்த கதை என்னன்னு சொல்லக்கூடாது சஸ்பென்ஸை வெளியிடக்கூடாது இந்த ரஜினி சார் வந்து பல இடங்கள் பாத்தீங்கன்னா டூ பேல நடிச்சிருக்காரு லோகேஷ் சொல்லியிருக்காரு இல்ல சார் வேண்டாம் நம்ம டூ போட்டுக்கலாம் பாடி டபுள் வச்சு டூ போட்டுக்கலாம் அப்படின்லாம் சொல்லும் போது ரஜினி சார் சொல்லியிருக்காரு இல்ல இல்ல வேண்டாம் நானே பண்றேன் அப்படின்னு பிடிவாதம் பிடிச்சி நிறைய காட்சிகளை டூப்பே இல்லாமல் பண்ணியிருக்காரு பல ரிஸ்கான ஆக்ஷன் பிளாக்ஸ் எல்லாம் கூட ரஜினி சார் டூப் எல்லாம் பண்ணியிருக்காரு சில காட்சிகள் இருக்குது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு இதை நீங்கள் பண்ணவே கூடாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம லோகேஷ் வந்து ரஜினிட்டு சொல்லி இல்லை சார் நான் அதுக்கு அனுமதிக்கவே மாட்டேன் அதாவது வந்து நீங்கள் வந்து இந்த தமிழ்நாட்டுடைய சொத்து பொக்கிஷம் நீங்கள் ஆடியன்ஸ் உங்களை அவ்வளோ விரும்புகிறாங்க அதனால் உங்களுக்கு ஏதாவது சின்ன காயம் பட்டால் கூட அது என் மேலே பிளாக் மார்க் ஆயிரும் அதனால் நான் அதை அளவே பண்ண மாட்டேன்னு சொல்லி கடுமையான ரிஸ்க் காட்சிகள்னு இருக்கும்ல அதில் மட்டும்தான் டூ போட்டிருக்காங்க மொத்தத்தில் வந்து ரஜினியோடைய கேரியர்லேயே இது வேறு மாதிரியான படமாக இருக்கும் அதாவது வந்து எப்படி சொல்கிறது வின்டேஜ் ரஜினி பழைய ரஜினியை வந்து இதில் வந்து லோகேஷ் கொண்டு வந்திருக்காரு அதே உற்சாகம் அதே மா ஆர்ப்பரிப்போடு ரஜினி வந்து நடிச்சிருக்காரு ரசிகர்கள்லாம் அந்த படத்தை பார்க்கும்போது ரொம்ப அதாவது வந்து ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு இல்லை நூறு மடங்கு இரநூறு மடங்கு ரசித்து பார்க்கக்கூடிய ஒரு படமாக நிச்சயமாக இது இருக்கும் இதெல்லாம் மீறி பார்த்தீங்கன்னா சமீபத்தில் படப்பிடிப்பே முடிஞ்சிடுச்சு படப்பிடிப்பு டோட்டலாக முடிச்சிட்டாங்க இப்போ வந்து எடிட்டிங் டேபிளில் வந்து எடிட் போயிட்டு இருக்கு எடிட்ல வந்து எந்த அளவுக்கு இது பிரமாதப்படுத்த முடியும் எந்த அளவுக்கு இது நல்லா கொண்டு வர முடியும் என்ற வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு டீசர் ஒண்ணு ரெடி பண்ணியிருக்காங்க ஏன் அந்த டீசர் ரெடி பண்ணியிருக்காங்கன்னா இப்போ ஃபர்ஸ்ட் சிங்கிலோ இல்லை ஒரு டீசரோ உடலாங்கிற ஒரு பிளான்ல இருக்காங்க இதுக்கு முன்னாடி மே ஒன்று இந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அதாவது வந்து மே ஒன்று ரஜினியோடைய கூலி படத்தை ரிலீஸ் பண்ணலாம்னு ஒரு பிளான் இருந்துச்சு அதுக்கான முயற்சிகள் போயிட்டு இருந்துச்சு அது ஏனோ வந்து தள்ளி போய் இப்போ வந்து ஆகஸ்ட் பதினாலு இது தேதியெல்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க ஓகேவா இப்போ ஒரு ஒரு டீசர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அந்த மே ஒன்று ரிலீஸ் தேதி இருந்துச்சு இல்லையா முன்னாடி அந்த தேதியிலே ஒரு டீசர் விட்டா என்ன அப்படி இல்லைன்னா ஒரு ஃபர்ஸ்ட் சிங்கிள் விட்டா என்ன அப்படிங்கிற பிளான் அந்த படக்குழு வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க கலாநிதியின் மாறன் சன் பிக்சர்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த நான் சொன்ன நிலை ஏற்கனவே ரஜினியை வச்சு நிறைய படங்கள் எடுத்திருந்தாலும் சமீபத்தில் வந்து இந்த கூலியும் ஜெயிலரும் ரெண்டு படமும் பார்த்தீங்கன்னா அவரே தான் சன் பிக்சர்ஸே தான் தயாரிக்கிறாங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்டீஜியஸ் ப்ராஜெக்ட்டாக அவங்க நினைக்கிறாங்க ரஜினியோட படம் இந்த படம் வந்து ஷூர் ஷாட் அடிக்கணும் அப்படின்றதுக்காண்டி எல்லா விதமான எஃபர்ட்ஸ் இதில் போட்டிருக்காங்க பொதுவாக பார்த்தீங்கன்னா பேன் இந்தியா அப்படின்னா பார்த்தீங்கன்னா அந்த ஃபேன் இந்தியா படம் பேன் இந்தியா படமாகவே இருக்காது ஒரு தமிழ் படமாக தான் இருக்கும் ஆனால் இங்கே பாருங்க பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டு அமீர் கான் மாதிரி நாகார்ஜுனா மாதிரி உபேந்திரா மாதிரி ஆட்கள்லாம் நடித்ததுனால இப்போ கர்நாடகாவில் போய் ரிலீஸ் பண்ணிங்கன்னா உபேந்திரா காண்டி ரஜினி ரசிகர்களும் சேர்ந்து பெரிய கூட்டம் வரும் அதே மாதிரி கேரளாலேயும் அப்படி தான் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஹிந்தி ஃபீல்ட்லேயும் அப்படிதான் அதாவது ஆல்ரெடி ஹிந்தி ஃபீல்டில் ரஜினி தெரியும் எல்லாருக்குமே ஸோ ரஜினிக்கு ஒரு கூட்டம் அப்புறம் அமீர்கானுக்கு ஒரு கூட்டம்னும்போது அது பெரிய லெவலில் வந்து கலெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா இந்த இந்த படத்தினுடைய வியாபாரம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா அது வந்து டிஜிட்டலே கிட்டத்தட்ட இரநூறு கோடி ரூபாய்க்கு மேலே கேட்டுட்ருக்காங்க இரநூறு கோடி ரூபாய்க்கு டிஜிட்டலுங்கிறது இது வரைக்கும் ஒரு ரெக்கார்ட் பிரேக்கு ஆகிற மாதிரியான ஒரு விஷயம் ஸோ அந்த டிஜிட்டலே இரநூறு கோடி ரூபாய் கேட்டாங்கன்னா நீங்கள் பாருங்கள் சேட்டலைட் இருக்குது அதர் ஸ்டேட்ஸ் இருக்குது நம்ம தமிழ்நாடே ஒரு பெரிய வேலைக்கு போகும் இதெல்லாம் கலெக்ட் பண்ணும்போது ஓவரால் வந்து ஒரு பெரிய கலெக்ஷன் பெரிய கலெக்ஷன் அதாவது வியாபாரத்தில் நடக்கும் பெரிய வியாபாரம் நடக்கும்னு சன் பிக்சர்ஸ் எதிர்பார்த்துட்ருக்காங்க அது நடக்கவும் செய்யும் அந்தளவுக்கு வியாபாரங்களுக்கு பெரிய டிமாண்ட் இருக்குது இதுக்கு மீறி ஒரு விஷயம் நான் சொன்னேன்ல அந்த டூ பாயிண்ட் ஒன் ஓ தான் வந்து எட்நூறு கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணி பிரேக் பண்ணி நிற்கிது இன்னைக்கு வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸில் அந்த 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 ரெக்கார்டை வந்து இந்த படம் அடித்து கிட்டத்தட்ட ஆயிரம் கோடியை தாண்டி ஆகணும்னு ரஜினி லோகேஷு சன் பிக்சர்ஸு இதனுடைய மியூசிக் டேரக்டர் எல்லாருமே அனிருத் எல்லாருமே ஒரு பெரிய எஃபர்ட் எடுத்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க ஒரு ஒரு ப்ராஜெக்ட் வந்து அதாவது வந்து ஹரிமரியில் பண்ணி ஏதாவது ஒன்று பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி நிதானமாக டைம் எடுத்து இருக்காங்க லோகேஷ் கனகராஜ் ஆல்ரெடி கேட்டுக்கிட்டதே இது தான் எனக்கு வந்து என்னுடைய ஸ்பேஸ் கொடுங்க எனக்கு இஸ் எடுக்கிற எடுக்கு இஷ்டப்பட்டு எடுக்கிற மாதிரியான டைம் கொடுங்கன்னு சொன்னாங்க அந்த டயத்தை வந்து லோகேஷ் கனகராஜுக்கு சன் பிக்சர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க மொத்தத்தில் பார்த்திங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப பிரமாதமான ப்ராஜெக்டாக வந்திருக்கு ஆடியன்ஸ்ட்டு பெரிய வரவேற்பு கிடைக்கிறது நிச்சயம் இது ஒரு விண்டேஜ் ரஜினியை காட்டக்கூடிய ஒரு ப்ராஜெக்டாக இருக்கும் ஜெயலலர் டூவில் வந்து அட்டப்பாடின்ற ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சார் தினமும் எல்லாருக்கும் கை காட்டுறது அவரை பார்க்கறதுக்கு உற்சாகமாக கூட்டம் வருது அதை பார்க்கும்போது நான் ஃபர்ஸ்ட் நினச்சேன் இது கேரளா கிடையாது தமிழ்நாடுன்னு நான் நினைச்சேன் அங்கேயும் அவருக்கு ஒரு பெரிய கூட்டம் வந்திருக்குதுன்றாங்க இப்போ புதுசா ஒரு முக முக்கியமான ஒரு நடிகர் அது உள்ள ஜாயின் பண்ணியிருக்காருன்றாங்க உண்மைதானே சார் அதாவது ரஜினியை பொறுத்த வரைக்கும் சார் நீங்க சொல்றீங்க கேரளால வந்து ரஜினிக்கு வந்து ஆடியன்ஸ் எல்லாம் கை காட்டுறாங்க அது நான் தமிழ்நாடுன்னு நினைச்சேன் அப்படி இல்லை சார் ரஜினி வந்து இந்திய அளவுல ஏன் உலகளவில் எங்கே போய் நின்னாலும் ஒரு இடத்துல ரஜினி நின்னால் அங்கே வந்து அந்த கூட்டம் ரஜினிக்கு கண்டிப்பாக வரதான் செய்யும் அப்படி வந்து வேர்ல்டு வைடு ஒரு ஒரு பெரிய எப்படி சொல்கிறது அட்ராக்ஷன் உள்ள ஒரு ஆர்டிஸ்ட்டு ரஜினி மாதிரி ஒரு கரிஷ்மா உள்ள நடிகர் ரஜினாவே யாருமே இருக்க மாட்டாங்க யாருமே இனிமேல் பிறந்து வரவும் மாட்டாங்க அப்படி ஒரு ஆர்ட்டிஸ்ட்டு ரஜினிகாந்த் இப்போ வந்து அட்டப்பாடியில் வந்து ஜெயிலர் டூ ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறாரு அது நெல்சன் ஒரு பக்கம் ஷூட்டிங் இருக்காரு அதில் வந்து ஆடியன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் காரில் போகும்போதெல்லாம் பாருங்கள் கை காமிச்சிக்கிட்டே போகிறாரு கும்பிட்டுக்கிட்டே போகிறார் இதெல்லாம் வந்து எப்படின்னா ரஜினியுமே வந்து இப்போ விரும்புகிறார் அதாவது வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ரசிகர்கள் நம்ம மேலே எப்போவுமே ரஜினி அப்படிதான் ரஜினி வந்து ரஜினியை பொறுத்த வரைக்கும் டவுன் டு த எத் ரசிகர்கள்னா ரொம்ப மதிக்கக்கூடிய ஒரு ரசிகர்கள்னா ரொம்ப எப்போதுமே எப்படி சொல்கிறது ரெஸ்பெக்டபுளாக பிஹேவ் பண்ணார் ஸோ இதுலேயே வந்து அவர் ரசிக்கிறார் இந்த விஷயங்கள்லாம் அவர் பார்த்து சந்தோஷம் சந்தோஷமடைகிறார் என்னென்னா சரி பாருங்க எழுவத்தி நாலு வயசாகிப்போச்சு எழுவத்தி நாலு வயசில் வேறு யாராவது இந்த இந்திய லெவல்ல ஏன் உலக சினிமாவில் இவ்வளோ புகழ் அடைஞ்சிருக்காங்களா இவ்வளோ கரிஷ்மாவோட இருக்காங்களானா கிடையவே கிடையாது ரஜினிகாந்த் தான் அதனால் அது மக்கள் வந்து விரும்பி பார்க்குறாங்க இதனால் என்ன தெரியுமா அந்த ஷூட்டிங் என்ன நடக்குது இல்லையா கேரளாலலாம் அந்த டூ ரிலீஸ் ஆகும்போது பெரிய கொண்டாட்டமாக இருக்கும் இந்த படம் இங்கே நடந்துச்சு இந்த படப்பிடிப்பு இங்கே நடந்துச்சு நம்ம போய் பார்க்கணும் அது தேட்டரில் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள்லாம் இருக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் முக்கிய நபர் அதாவது முக்கிய நடிகர் ஒருத்தர் இணைஞ்சிருக்காருன்னு ஆரம்பத்துலேயே சொன்ன அவர் யார் அப்படின்னா ஃபகத் ஃபாசில் பகத் வந்து இந்த படத்தில் இணைஞ்சிருக்கார் ஏன் ஃபகத் பாசில் இந்த படத்தில் இணைஞ்சிருக்காரு அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணமும் இருக்குது அதாவது வந்து ஒரு நடிகர் ஒருத்தர் ரஜினியோட போட்டி போட்டு நடிக்கிற மாதிரி ஒரு நடிகர் தேவை அதாவது ஜெயிலர் டூக்கு அப்போ வந்து ரஜினி தான் வந்து ஃபகத் ஃபாசியில் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு ஏன்னா வேட்டை எண்ணில் ரஜினியும் ஃபகத் வாசிலும் இதுக்கு முன்னாடியே இணைஞ்சு நடிச்சிருக்காங்க அதில் வந்து ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல ரேப்போ நல்ல நட்பு இருக்குது அதனால் ஃபகத் வாசியில் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு எதுவும் இல்லாமல் ரஜினி ரெக்கமெண்டேஷன் மட்டும் கிடையாது ஃபகத் பாசிலே பார்த்தீங்கன்னா ஒரு மிகச்சிறந்த நடிகர் எந்த படத்தில் வந்தாலும் அவருடைய கேரக்டர் வந்து அவர் ஸ்கோர் பண்ணிட்டு போயிடுவார் அப்படிப்பட்ட ஒரு நடிகர் அதனால அவரும் இந்த படத்தில் இணைஞ்சிருக்காரு இந்த படமும் பாருங்க பெரிய லெவலில் ஒரு பெரிய வரும் முதல்ல வந்து கூலி படம் ரிலீஸ் ஆகி ஆயிரம் கோடிக்கு மேல கலெக்ஷன் பண்ணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது அப்படி கூலி படம் ஆயிரம் கோடியை தாண்டிருச்சு தமிழ் சினிமாவிலே அந்த ரெக்கார்ட் பிரேக் பண்ணிருச்சு அப்படின்னா நிச்சயமாக இமீடியட்டாக வர அதாவது வந்து நெல்சன் இயக்கத்தில் வர ஜெயிலர் டூவும் பெரிய வெற்றி படமாக இருக்கும் ரஜினியோடைய கேரியரில் இன்னும் பல படங்கள் செய்ய போகிறார் இன்னும் வந்து ஓ ஓப்பனாக ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க ரஜினிக்கு வந்து லோகேஷோட ஸ்டைல் எப்படி வந்து ஜெயிலரில் வந்து நெல்சனோட ஸ்டைல் பிடிச்சி நெல்சனோட மறுபடியும் ஜெயிலர் டூ பண்ணுறாரோ அதே மாதிரி லோகேஷோட ஸ்டைல் பிடிச்சி லோகேஷோட இன்னொரு படம் ரஜினி பண்ணணும்னு ஆசைப்பட்றாரு சோ அப்ப வந்து கண்டிப்பா மிக விரைவில் லோகேஷ் திரும்பவும் ரஜினி சார கூட சேர்ந்து இன்னொரு படம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நீங்களே ஒரு இன்ட்டு மாதிரி கொடுக்குறீங்க நிறைய வாய்ப்பு இருக்குது ஏன்னா வந்து ஜெயிலர் படம் பண்ணும்போது நான் சொல்கிறேன் கேளுங்க ஜெயிலர் படம் பண்ண சொ பண்ணும்போது அதுக்கு முன்னாடி வந்து ஒரு தோல்வி படம் கொடுத்துருந்தார் பெரிய தோல்வி படம் கொடுத்துருந்தார் யார் நெல்சன் அப்போ பல விமர்சனங்கள் வந்துடுச்சு இதுக்கு அந்த தோல்வி படத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஜெயிலரில் வந்து நெல்சன் கம்மிட் ஆயிருந்தார் பல பேர் சொன்னாங்க ரஜினிகிட்ட வேண்டாம் இந்த ப்ராஜெக்ட்டு வேண்டாம் இந்த டைரக்டர் அப்படிலாம் சொல்லும் ரஜினி ஒரே ஒரு விஷயம் சொன்னார் அது என்னன்னா சின்ன பையன் சின்ன வளர்ந்து வரும் ஒரு இயக்குனர் அவரை வந்து நம்ம நான் கமிட் பண்ணிட்டேன் கமிட் பண்ணி இன்னும் நான் நிராகரித்தேன்னா தப்பாக போயிடும் அவரோட கேரியர் அதாவது ஃபியூச்சரே பா ஃபாயில் ஆகிரும் அது எந்த காலத்துலேயும் நான் அனுமதிக்க மாட்டேன் எனக்கு ஒரு டேரக்டர் மேலே நான் நம்பிக்கை வச்சு தானே அந்த கமிட்மெண்ட் கொடுத்தேன் அந்த நம்பிக்கை ஒரு தோல்வி படம் கொடுத்துட்டாருங்கிறதுக்காண்டி நான் திருப்பி இது டேக் திருப்பி எடுத்துக்க மாட்டேன் நிச்சயமாக வந்து அதே இப்போ டேரெக்டரோட பயணித்து பெரிய வெற்றி கொடுப்பேன் அந்த அந்த டேரக்டரோடே பயணித்து அதாவது உங்களுக்கு தெரியும் நெல்சன் ரஜினி சேர்ந்து கொடுத்த அந்த ஜெய்லர் எவ்வளோ பெரிய வெற்றி படம்னு தெரியும் அதுவும் ஒரு கலெக்ஷனில் பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பண்ணிச்சு இப் அப்போ வந்து நெல்சனோட மறுபடியும் இணைஞ்சிருக்காரு இல்லையா இன்னொரு படம் ஆசைப்பட்டு தான் பண்ணியிருக்காரு ஏசி ரஜினி இது வரைக்கும் கேரியர்லேயே வந்து ஒன் டூ பண்ணதே கிடையாது ஜெயிலர் டூ இப்போ பண்ணுறாரு அப்படின்னா அதுக்கு வந்து காரணம் வந்து நெல்சன் மேலே இருக்கிற நம்பிக்கை சன் பிக்சர்ஸ் மேலே இருக்கிற நம்பிக்கை இதெல்லாம் தான் காரணம் இதே மாதிரி இப்போ கூலி பெரிய வெற்றி படம் ஆச்சுன்னா ரஜினி நிச்சயமாக லோகேஷோடு இணைஞ்சு படம் பண்ணுவார் ஓகே சார் இப்போ வந்து லைக்காக்கும் வந்து ஒரு படம் பண்ண போகிறாரு லைக்காக்கும் ஒரு ஹெல்ப் பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அது வந்து எப்போ சார் இல்லை இது ரெண்டு படம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தானே இல்ல இல்ல இப்ப லைக்காக்கு ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு ரஜினி நினைக்கிறார் லைக்காவும் வந்து ரஜினி அப்ரோச் பண்ணி பெரிய சிக்கல்ல இருக்கும் பெரிய தோல்விகள் ஆகி போச்சு பெரிய நஷ்டத்துல இருக்கும் நீங்க ஏதாவது ஒன்று எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னும் போது ரஜினி என்ன நினைக்கிறாங்க இன்னைக்கு ரஜினி வந்து கிட்டத்தட்ட இரநூறு கோடி ரூபா சம்பளம் வாங்குறாரு லைக்காவுக்கு நடிக்க போற படத்துக்கு பாதிக்கு மேல சம்பளத்தை குறைச்சி இதில் அதாவது வந்து பல தோல்விகளில் இன்னைக்கு சிக்கலில் இருக்கிற லைக்காவை மீண்டு வரணுங்கிறதுக்காண்டி படம் பண்ண போகிறாரு அது கூடிய சீக்கிரம் நடக்கும் இதாவது வந்து ஜெயிலில் இருக்கப்பறம் வேறு ஒரு ப்ராஜெக்ட்டோ என்னமோ பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அதுக்கு அடுத்தோ இல்லை அதுக்கு முன்னாடியோ கூட லைக்கா படம் நடத்தும் ஓகே சார் நிறைய அப்டேட்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தீங்க திரும்ப மீண்டும் வந்து எங்களுக்கு இன்னும் நிறைய அப்டேட்ஸ் தேவைப்படுது ஏன்னா கூலி படத்தோடைய அப்டேட்டு நீங்கள் மட்டும் தான் கொடுக்குறீங்கன்னு நான் நினைக்கிறேன் இன்னும் நிறைய அப்டேட்ஸ் வெளியில் வரல ஸோ ஃபஸ்ட் டைம் கொடுத்துருக்கீங்க அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய அப்டேட் வேணும் கேள்வி தேவைப்படுது சார் நன்றி நன்றி